Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நம்ம லேடிஸ்க்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாத விஷயங்கள், ரகசியங்கள் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப பெண்கள் வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாத ஒரு 6 விஷயங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி நம்ம யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்க முடியும்? நம்ம வந்து ஒரு 4 பேர்கிட்ட சொன்னால் தானே நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை சொன்னால் தானே நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இந்த விஷயங்களை சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். அதோட கொஞ்சம் பேச்சு கொடுத்தா போதும், உளர்வாய் ஓட்டவாய் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க அப்படின்னு ஒரு பேரும் கிடைக்கும். சில பேர் இப்படி தான் மெதுவாக பேசி பேசி எல்லா தகவலையும் நம்மக்கிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. நம்மளும் நம்மளுக்கு தெரியாமலே சொல்லிடுவோம். முதல்ல சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இதெல்லாம் சொன்னோமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வேக வேகமாக அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இந்த நேரத்தில் தான் நம்ம கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். நம்மளை பற்றி எல்லா விஷயங்களையும் மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் சில பேர்கிட்ட நம்ம பேசும்போது பட்டும் படாமல் அழகாக பேசிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க. இதெல்லாம் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா நம்மளே வாய் கொடுத்து நம்மளே நிறைய தகவல்களை அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு நம்மளே பிரச்சனையை விலைக்கு வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஹாப்பினஸ், நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிறதையும், நமக்கு கிடைச்சிருக்கிற வெற்றி, இதை வந்து மற்றவங்க கிட்ட சொல்கிறது, இது வந்து சொல்லக்கூடாது. எப்படின்னா, இப்போ ஒரு பண்டிகையை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து ஒருத்தங்க கேட்குறாங்க, நேற்று பண்டிகை எப்படி போச்சுன்னு. இதை 2 விதமாக சொல்லலாம். நேற்று வந்து பண்டிகை ரொம்ப நல்லா இருந்தது, நிறைய ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வந்திருந்தாங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணோம், நேற்று நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. விஷயம் இவ்வளவு தான். ஆனால் இதையே சில பேர் ரொம்ப எக்ஸாஜுரேட் பண்ணி ரொம்ப பெருசாக சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, நேற்று வந்து எப்படி இருந்தது தெரியுமா, நேற்று மட்டன் மட்டுமே 3000 ரூபாய்க்கு வாங்கினோம், பட்டாசு அது இது எல்லாம் சேர்த்து 15,000 ரூபாய் ஆயிடுச்சு, காலையில் இப்படி இருந்தது, மதியம் அப்படி இருந்தது, நைட்டு அப்படி இருந்தது அப்படின்னு ஃபுல்லாக டீட்டெயில்டாக சொல்கிறது. அதுக்கு என்னென்ன செலவாச்சு, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப தம்பட்டை அடிக்கிற மாதிரி பேசுகிறது. அதே மாதிரி ஒரு டூருக்கு போயிட்டு வந்தாலும், டூருக்கு போனோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, இந்தந்த இடங்கள் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது, அவ்வளோதான் விஷயம். ஆனால் இதையும் எவ்வளோ தூரம் விவரித்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு விவரித்து நம்ம இவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம் அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்கிறது. இது வந்து நம்மளை உண்மையாகவே நேசிக்கிறவங்க, உண்மையாகவே நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட நம்ம சொல்லிக்கலாம் தான். ஆனால் மற்ற எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி சொல்ல போனோம் அப்படின்னா மற்றவங்களோட கண் பார்வைக்கு நம்ம இடம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். கண்ணு பட போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. எப்படின்னா, மற்றவங்க வந்து கண் வந்து நம்ம மேலே வர்றதுக்கு நம்மளே ஒரு காரணமாயிருவோம். நம்ம ஹாப்பியாக இருக்கணும் தான், ஆனால் நம்மளே அதை வாயால் சொல்லி சொல்லி இன்னொருத்தங்க கண்ணு உறுத்துற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. அது கடைசியில் நமக்கே பிரச்சனையாக வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு லிமிட் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதை ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லாமல் தேவையான அளவுக்கு மட்டும் சொல்லிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கிற ஒரு விஷயம், இதை வந்து இன்னொருத்தங்களுக்கு சொல்கிறது நம்மளோட ஐடியா அப்படின்னு சொல்லலாம். இதை இன்னொருத்தவங்களுக்கு சொல்கிறது வந்து தேவையில்லாதது, சொல்லவும் கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் 12th படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருக்கிட்டேயும் வந்து அவள் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து நர்சிங் படிக்க வைக்க போகிறேன், நர்ஸுக்கு வந்து படிக்க வைக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன், அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டாங்க.
நல்ல மார்க் கிடச்சிது, ஆனால் படிக்க வைக்க முடியல. வீட்டு சூழ்நிலையில் அவ்வளோ பணம் வந்து செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நான் வந்து 12th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் வந்து வேலைக்கு தான் போயிருந்தேன். அந்த ஒரு வருஷத்தில் என் கூட படித்த எல்லாருமே அடுத்தடுத்த கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணி எல்லாருமே காலேஜ் போயிட்டாங்க. ஆனால் நான் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டுருந்தேன். இது வந்து பார்க்குறவங்க எல்லாரும் என்கிட்ட என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீ நர்சிங் படிக்க போகிறேன்னு சொன்னாங்களே, அது என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போ நம்ம பிளான் பண்ண ஒரு விஷயத்த நம்மளால் செய்ய முடியலை அப்படிங்கும்போது நமக்கு இது கஷ்டமாக இருக்கும். சொன்னது எங்கள் அப்பா தான். ஆனால் நான் வேலைக்கு போகிறத பார்த்துட்டு எல்லாரும் என்கிட்ட தான் கேட்க ஆரம்பித்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம், ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறோம், இது வந்து பண்ண போகிறோம், இனிமேல் இது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு இடம் வாங்க போகிறோம், இல்லை இந்த வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறோம், இல்லை நகை வாங்க போகிறோம், எதுவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே அது நடக்கிறதுக்கு முன்னாடியே மற்றவங்க கிட்ட வந்து அந்த பிளான், அந்த ஐடியாவை வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா திரும்ப அதை நடக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாருமே ஆவலாக இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை சீக்ரெட்டாக நம்ம மனசுலேயே வச்சுக்கிட்டு அந்த பிளானை நிறைவேற்றுறது தான் ரொம்ப நல்லது. நம்ம வந்து அப்படி செய்யும்போது தான் அது ரொம்ப சக்ஸஸ் ஆகவும் செய்யும். அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு மேரேஜாக இருந்தால் கூட ஃபஸ்ட்டே எல்லா டீட்டெயில்ஸும் எல்லாத்துக்கும் சொல்லணும்னு இல்லை, எல்லாம் முடிவு பண்ணி கடைசியில் சொன்னால் போதும். ஏன்னா சில நேரங்களில் மற்றவங்க அதை தடுக்கிறதுக்கு கூட பார்ப்பாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடக்கணும். அடுத்தது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நம்ம வீட்டோட வருமானம், நம்ம வீட்டில் இருக்கிற பணத்துக்கான தேவைகள், பொருளாதாரம், இதை பற்றி மற்றவங்க கிட்ட விலாவரியாக விளக்கி சொல்லணும் அப்படின்னு தேவை கிடையாது. அது சொல்லவும் கூடாது. நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறீங்க, எவ்வளோ லோன் வச்சுருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு எவ்வளோ சேலரி வருது, எதில் எதுலெல்லாம் பணத்தை வந்து முதலீடு பண்ணி வச்சுருக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள். மொத்தத்தில் பணம் சம்பந்தமான எந்த விஷயத்தையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு பணத்தை வந்து சேர்த்து வச்சுருக்கலாம். நீங்கள் பணத்தை வந்து சேர்த்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு பண தேவை இருக்கும்போது உங்ககிட்ட கேட்கலாம். 2 நாளில் தந்துடுவேன் அப்படின்னு கூட சொல்லி கேட்கலாம். அந்த நேரத்தில் கொடுக்கவும் முடியாது, தரமாட்டேன் இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிப்போம். ஆனால் நம்மக்கிட்ட பணம் இருக்கிற விஷயத்த நம்மளே வாய் திறந்து சொன்னதுனால இப்போ வந்த பிரச்சனை தான் இது. அதனாலே முடிஞ்ச அளவுக்கு பணத்தை பற்றி மற்றவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது நல்லது. நம்ம வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட மட்டும் பேசிக்கலாம். அடுத்தது கடந்த கால நம்மளோட தோல்விகள், அதுக்கப்புறம் நம்ம ஏமாந்து போன ஒரு விஷயம், இதை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. தோல்வியை ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, அந்த விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் சொன்னால் தான் யாருமே அதை நம்புவாங்க, அதை ஒத்துப்பாங்க. வெற்றி பெற்ற ஒருத்தரோட கதையை கேட்கறதுக்கு தான் எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறாங்க. தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கிற ஒருத்தரோட கதையை கேட்கறதுக்கு யாருமே ஆர்வத்தில் இல்லை. அது மாதிரி தான் நம்ம ஏமாந்து போன ஒரு கதையை சொன்னாலுமே அதை கேட்டுட்டு ஒரு ஏமாளி அப்படின்னு ஒரு பேரை தான் கொடுத்துட்டு போவாங்களே தவிர, ஒருவேளை நமக்காக பரிதாபப்படுவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம அந்த விஷயத்த சொல்லுவோம், இல்லை ஒரு ஆறுதலுக்காக சொல்லுவோம். கடைசியில் அதுலேருந்து நமக்கு ஒரு இன்சல்ட்டு, ஒரு அவமானம் தான் கிடைக்கும். அதனாலே ஒரு சக்ஸஸை நீங்கள் பார்க்குற வரைக்கும் உங்களோட தோல்விகள் எல்லாத்தையுமே உங்கள் மனசில் தான் வச்சுக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஏமாந்து போன கதைகள் இருந்தால் அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு இனிமேல் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம தான் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதை எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி நம்ம பேரை நம்மளே கெடுத்துக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்ததாக வீட்டில் இருக்கிற விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் 4 செவத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளேயே முடிஞ்சிட்டு அப்படின்னா ரொம்ப நல்லது. இதை வந்து மற்றவங்க கிட்ட சொல்லும்போது அது மற்றவங்களோட பார்வைக்கு ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கும். அது என்னவா வேணா இருக்கலாம். நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருக்கும் இடையில இருக்கிற விஷயங்கள், மொத்தத்தில் சொந்தங்களுக்கு நடுவில் நடக்கக்கூடிய நிறைய பாலிட்டிக்ஸ் நடக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து மறுபடியும் திரும்ப நமக்கே ரிவீட் அடித்து வரும். மொத்தத்தில் சொந்தங்களுக்கு நடுவில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் அதை வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா நம்ம சொல்ல போய் திரும்ப அதை வந்து இன்னொருத்தங்க கேட்டு அதை ஒரு 4 வார்த்தையாக திரும்ப மாற்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி திரும்ப திரும்ப அப்படி வரும்போது நம்ம நிம்மதியே கேள்விக்குறியாயிரும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அமைதியாக இருக்கலாம். நான் ரொம்ப ஓப்பனாக பேசுவேன், நான் ரொம்ப ஃப்ராங்காக பேசுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே ஓப்பனாக பேசணும் அப்படின்னு கிடையாது. அடுத்ததாக இன்னொருத்தரை பற்றி நம்ம நினைக்கிற ஒப்பீனியன். நம்ம வந்து ஒருத்தரை பற்றி ஏதாவது நினச்சிருப்போம், இவங்க வந்து கோபக்காரங்க அந்த மாதிரி, அதை வந்து நம்ம இன்னொருத்தர்கிட்ட வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. அடுத்தது நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள். தான தர்மம் அப்படிங்கிறது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம செய்கிறது. உதவி தேவைப்படுற நிலமையில இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிற நிலமையில இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக செய்யணும். அது ஒரு பெரிய மன திருப்தியை கொடுக்கும். நம்ம ஒருத்தங்களுக்கு செஞ்ச விஷயத்த நம்ம வந்து இன்னொருத்தருக்கு சொல்லி சொல்லி காட்டக்கூடாது. ஒரு கையால் உதவி செய்கிறது இன்னொரு கைக்கே தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த தான தர்மங்கள் வந்து நம்ம உதவி செய்கிறது வந்து இன்னொருத்தருக்கு சொல்லக்கூடாத ஒரு விஷயம். இப்போ சொல்லிட்டோம் அப்படின்னா செஞ்சிட்டோம், சொல்லிட்டோம், அதோட பலன் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நீங்கள் ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறீங்க, பதிலுக்கு அவங்க எதுவும் செய்யலை அப்படின்னாலும் நீங்கள் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அந்த உதவியை வந்து கடவுள் பார்த்துட்ருப்பாரு. அது வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இன்னொரு வழியில் கிடைக்கும். பிரதிபலன் வந்து அதே நபர் தான் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு இல்லை. சில பேர் வந்து இதுக்காக வருத்தப்படுவாங்க, நம்ம வந்து எல்லாத்துக்குமே உதவி செஞ்சோம், பதிலுக்கு வந்து அவங்க செய்யலை அப்படின்னு. ஆனால் கடவுளோட பார்வையில் வந்து எல்லாமே இருக்கும். அது வந்து இன்னொரு வழியில் இன்னொருத்தர் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இதுலேருந்து இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறதுலையும் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறதுலையுமே லிமிட் வந்து தேவை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.